வணக்கம், சலாம் அலைக்கும். இன்றைக்கு கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் ஒரே கடவுளைத்தான் வணங்குகிறார்களா அப்படிங்கிற தலைப்பை பற்றி நாம் பார்க்க போகிறோம். முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் யூதர்களும் ஒரே கடவுளை வணங்குகிறார்கள் போன்ற கருத்துக்களை முன் வைப்பது ஒரு சிறந்த யோசனை என்று பலர் நினைக்கிறார்கள். வணங்கப்படும் கடவுள் ஒன்றுதான், நாம் ஏன் உடன்படவில்லை, கரங்களை சேர்த்து கொள்ளுவோமே என்கின்றனர். இந்த காணொளியில் உங்கள் கடவுளும் எங்கள் கடவுளும் ஒரே கடவுள், இது இன்னும் இதை விட தெளிவாக சொல்ல முடியாது என்கின்றனர்.
God and our God is one God. I mean, what could be clearer?
மக்களை ஒன்றாக சமாதானப்படுத்துவதிலோ ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்காக செய்யப்படும் முயற்சிகளிலோ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மூன்று மதத்தினர் ஒற்றுமையாக வாழும் ஒரே நாடு இந்தியாதான். ஆனால் மேலும் நான் முன்னோக்கி சென்று இஸ்லாமின் கடவுள் என்பவர் கிறிஸ்தவர்கள் மற்றும் யூதர்களின் கடவுளை அடிப்படையாக கொண்டவர் என்பதை தெளிவுபடுத்துவேன் என்று சொல்ல வரும் பொழுதுதான் அதில் சிக்கல் வருகிறது. அதிலிருந்து ஒரு படி மேலே சென்று இஸ்லாமியம் மற்றும் கிறிஸ்துவம் ஒரே கடவுளை வணங்குகிறது என்று சொல்வது ஒரு மேலோட்டமான போலி அறிவுடைய அடித்தளம் இல்லாத ஒரு நாடோடிகளின் அறிவற்ற தர்க்கம் என்றே சொல்லலாம். கிறிஸ்தவர்களும் யூதர்களும் வணங்கும் அதே தேவனா இஸ்லாத்தின் தேவன்? இந்த ஆலோசனையை நாம் மேலும் பகுப்பாய்வு செய்வோம். அல்லாஹ் என்றால் கடவுள் என்பது மிதமான முஸ்லிம்களால் முன்வைக்கப்படும் மிகவும் பொதுவான வாதம். அவர்கள் சொல்லுவது அல்லாஹ் என்றால் கடவுள் என்று அர்த்தம். எனவே இஸ்லாமிய கடவுள் என்பவர் வெளிநாட்டு கடவுள் அல்ல. அரபி மொழி பேசும் கிறிஸ்தவர்களும் தங்கள் சொந்த மொழியில் அல்லாஹ் என்று சொல்கின்றனர் என்கின்றனர். இப்படியெல்லாம் சொன்னாலும் அது எதையும் குறிக்காது. பைபிளை அரபு மொழியில் மொழிபெயர்த்தவர் ஒரு முஸ்லீமிலிருந்து கிறிஸ்தவராக மாறியவர் என்பதால் அல்லாஹ் என்ற பெயரை அவர் பயன்படுத்தியுள்ளார். உங்கள் தாத்தா பேர் என்ன? மாணிக்கம்மா? ஆமாம், எங்கள் தாத்தா பேரும் மாணிக்கம்தான். அட, கருப்பா குட்டையாக இருப்பாரா? அவரே தான். மதுரையிலேருந்து அந்த ஊரில் இருந்தாரா? ஆமாம், அந்த ஊரில் தான் இருந்தார். குடிசை வீட்டில் இருந்தாரா? ஆமாம், குடிசை வீட்டில் தான் இருந்தார். அவர் எட்டாவது தான் படிச்சிருக்காரோ? ஆமாம், எட்டாவது தான் படித்தார். தலை வழுக்கையாக இருக்குமே? ஆமாம், தலை வழுக்குமே இருக்கும். அதான் சொல்கிறேனே, உங்கள் தாத்தாவும் என் தாத்தாவும் ஒன்று தான்னு. அவர் கொலை செய்யப்பட்டார். இல்லை இல்லை இல்லை, அவர் ஆற்றுல மூழ்கி செத்து போயிட்டார், கொலை செய்யலப்பா. அவர் தம்பி பேர் வேலுவா? இல்லை இல்லை. அப்போ வேற யாரோ? இல்லை இல்லை, உங்கள் தாத்தாவும் எங்கள் தாத்தாவும் ஒன்று தான், நான் சொல்கிறேன்ல. பெயர் ஒன்று என்பதால் ஒரே நபராகிவிட முடியாது. அல்லாஹ் என்ற சொல் பெரும்பாலும் கடவுளுக்காக பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இங்கு மக்கள் கவனம் செலுத்தாத ஒரு மிகவும் குறிப்பிடத்தக்க வித்தியாசம் உள்ளது. என்னவென்றால், அல்லாஹ் என்ற சொல் இஸ்லாமிய கடவுளுடைய பெயர், மிக சரியான பெயராகும்.
இந்த காணொளியில் நீங்கள் கவனிக்கும்போது இது கடவுளுக்கு இரண்டு தனித்தனி சொற்களை பயன்படுத்தப்படுகிறது. லில்லாஹ் என்றால் கடவுள் என்றும், அல்லாஹ் என்றால் அல்லாஹ்வுடைய பெயரும் ஆகும். எனவே இஸ்லாமிய கடவுளுக்கு பெயர் அல்லாஹ். அது கலை ரீதியாக உருவாக்கப்பட்டு அறிவிப்பு பலகைகளிலும் குரானிலும் நன்றாக எழுதப்பட்டும் மிக அழகான அரபு எழுத்துக்களை கொண்டு, அதாவது காலியோகிராஃபி கொண்டு அழகாக எழுதப்பட்டும் பகல் முழுதும் பக்தியுள்ள முஸ்லிம்களால் மீண்டும் மீண்டும் உச்சரிக்கப்படுகிறது. எனவே அல்லாஹ் என்பது கடவுளினுடைய பெயர். ஆனால் கிறிஸ்தவத்திலும் யூத மதத்திலும் தேவனின் பெயர் அல்லாஹ் அல்ல. கிறிஸ்தவர்கள் கடவுளை குறிக்கக்கூடிய வார்த்தைக்கு தேவன் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். கடவுளை அவர்களுடைய பெயர்களை கொண்டு குறிப்பிடாமல் தேவன் என்ற தலைப்பால் சொல்லுவது யூத மரபின் தொடர்ச்சியாகும். அங்கு யூத ஜனங்கள் தேவனை அவரது பெயரால் குறிப்பிட மாட்டார்கள். இது விக்கிபீடியாவிலே இந்த வரலாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. யூதர்கள் இறைவனின் பெயரை சொல்லுவதில்லை. கிறிஸ்தவ மற்றும் யூத கடவுளின் பெயர் யாஹ்வே, YHWH என்று ஆங்கிலத்தில் எழுதப்படுகிறது. இந்த நான்கு எழுத்துக்களும் கிரேக்க மொழியில் டெட்ராகிராமட்டான், நான்கு இலக்க ஒளி என்று அழைக்கப்படுகிறது. நான்கு எழுத்துக்களான இந்த பெயரை கடவுளிடமிருந்து பெற்றார்கள். யாத்ராகமம் 3ஆம் அதிகாரம் 13 முதல் 15ஆம் வசனத்தை வாசிக்கும்போது, அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் போய் உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று அவர்களுக்கு சொல்லும்போது, அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன் என்றான். அதற்கு தேவன், இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்லுவாயாக என்றார். மேலும் தேவன் மோசேயை நோக்கி, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாயிருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று நீ இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்வாயாக. என்றைக்கும் இதுவே என் நாமம், தலைமுறை தலைமுறை தோறும் இதுவே என் பெயர் பிரஸ்தாபம். பைபிளில் நீங்கள் காணக்கூடியது போல யூதர்கள் மற்றும் கிறிஸ்தவர்களின் தேவன் இன்றும் இதுவே எனது பெயர் என்று அறிவிக்கிறார். அப்படித்தான் அவர்கள் அவரை அழைக்கிறார்கள். இந்த நான்கு எழுத்துக்கள் மட்டுமே குறிகளாக சேர்க்கப்பட்டுள்ளன. இதை எப்படி உச்சரிப்பது என்று தெளிவுடன் பதிவு செய்யப்படவில்லை. தமிழில் ஏகோவா என்று குறிப்பிடுகின்றனர். மேலும் 10 கட்டளைகளில் ஒன்றில் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் நாமத்தை வீணாக வழங்காதிருப்பீர்களாக என்று சொல்லப்பட்டுள்ளதால் யூதர்கள் கடவுளின் பெயரை பயன்படுத்துவதில் மிகுந்த பயபக்தியுடன் எச்சரிக்கையுடன் இருந்தனர். பிரார்த்தனைகளிலும் யாஹ்வே என்பதற்கு பதிலாக அதோனாய், அதாவது my Lord, மற்றும் கர்த்தர் என்று வாசிப்பதற்காக மாற்றினார்கள். யூதர்களின் மிக முக்கியமான பிரார்த்தனைகளில் ஒன்று ஷமா இஸ்ராயேல். அங்கு யாஹ்வே என்ற வார்த்தைக்கு பதிலாக அதோனாய் என்று மாற்றப்படுகிறது. இந்த ஜெபம் இப்படியாக சொல்கிறது ஹீப்ரு மொழியில், ஷமா இஸ்ராயல் அதோனாய் எலோஹினு அதோனாய் ஹெஹாத்.
Hear O Israel, the Lord is our God, the Lord is one. இஸ்ரவேலே கேள், நம்முடைய கர்த்தரே தேவன், கர்த்தர் ஒருவரே. உண்மையான உரையில் வாசிக்கும்போது இது ஷமா இஸ்ராயல் யாஹ்வே எலோஹினு யாஹ்வே ஏஹாத் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதில் சொல்லப்பட்டுள்ள அந்த பெயரை அவர்கள் வாசிக்காமல் அதை புனிதமாக கருதுகிறார்கள். இவைகளிலெல்லாம் இஸ்லாமின் நிலை என்ன? குரான் ஒருபோதும் யாஹ்வேவை குறிப்பிடவில்லை. ஹதீஸ் ஒருபோதும் யாஹ்வே பற்றி குறிப்பிடவில்லை. எந்த இஸ்லாமிய ஆதாரங்களும் இதுவரை யாஹ்வே பற்றி குறிப்பிடவில்லை. குரான் அல்லாவை அறிமுகப்படுத்துகிறது. முகமது அல்லாவை அறிமுகப்படுத்துகிறார். முஸ்லீம்கள் தங்கள் கடவுளை அல்லாவாக அறிவார்கள். அது எப்படி அத்தகையான ஒரு புனிதமான கிறிஸ்தவ மற்றும் யூதர்களின் நம்பிக்கையில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளின்படி தேவனின் பெயரை பயன்படுத்தும்படி தனது மக்களிடம் கூறியது இஸ்லாத்திலே குறிப்பிடப்படவில்லை? இது இஸ்லாத்திலே எங்குமே காணப்படவில்லை. அதற்கு பதிலாக மசூதிகள் அல்லாஹ் என்று எழுதியுள்ளனர். முகமதுவின் பெயரும் அங்கு எழுதப்பட்டுள்ளது. முக்கியமானது என்னவென்றால், யூதர்கள் மற்றும் கிறிஸ்தவ கடவுளின் பெயர் இஸ்லாமிய கடவுளின் பெயர் அல்ல. இஸ்லாம் பைபிளில் சொல்லப்பட்டுள்ள ஆபிரகாமின் தேவனை பயன்படுத்துகிறது என்பதற்கு பல காரணிகள் உண்டு. இருப்பினும் இரண்டும் ஒரே மதத்தையோ அல்லது ஒரே கடவுளையோ காட்டவில்லை. உதாரணமாக 10 கட்டளைகள் யூத மற்றும் கிறிஸ்தவ மதத்தில் நெறிமுறைகள் மற்றும் வழிபாட்டின் அடிப்படையாகும். அவை இஸ்லாத்திலே முற்றிலுமாக காணப்படவில்லை. இந்த 10 கட்டளைகள் இஸ்லாமிய மதத்தில் இல்லவே இல்லை. இஸ்ரேல் ஜனங்களின் வரலாறும் தீர்க்கதரிசிகளின் கஷ்டங்களும் அவருடைய பிரயாசங்களும் இஸ்லாத்திலே முற்றிலும் காணப்படவில்லை. வினோதமாக இஸ்லாத்திலே தீர்க்கதரிசிகள் மதம் மாற்றுபவர்களாக மாற்றப்பட்டுள்ளனர். அவர்களை பெரும்பாலானோர் தோல்வியுற்றனர் என்று காட்டுகின்றனர். அல்லாஹ் ஒரே கடவுள் என்று சொல்லப்படும் இஸ்லாம் அரேபியாவில் புனித ஸ்தலமான காபாவை கட்டும்படி ஆபிரகாமுக்கு கட்டளையிட்டார் என்று சொல்கிறது. காபாவை புற மதத்தவர்கள் தங்கள் சிலைகளை வைத்து திருவிழாக்கள் நடத்த பயன்படுத்தினார்கள் என்பது வரலாறு. ஆனால் யூதர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் இவற்றில் எதையும் கட்ட ஒருபோதும் உதவவில்லை. யூதர்களும் கிறிஸ்தவர்களும் இந்த காபாவை பற்றி இஸ்லாத்துக்கு வெளியே கேள்விப்பட்டதே இல்லை. உண்மையில் பைபிளில் சொல்லப்பட்டவைகள் எதுவும் மெக்காவில் நடக்கவில்லை. தேவனின் பூமிக்குரிய இடமாக இருந்த ஆசரிப்பு கூடாரம் இஸ்லாத்திலே ஒருபோதும் குறிப்பிடப்படவே இல்லை. இஸ்லாமிய கடவுள் ஒருவரையும் நேசிப்பது இல்லை. யூத மதத்தின் ஒழுக்கங்களை உலகுக்கு கொண்டு வருவதற்காக உத்தரவிடவில்லை. விசுவாசித்து நாம் பெறக்கூடிய இந்த ரட்சிப்பும் தேவனுடைய கிருபையும் குறித்து சொல்லவே இல்லை. இயேசு சிலுவையில் மரிக்கவே இல்லை என்று பொய் சொல்லுகிறது. ஆனால் வரலாறு இயேசு சிலுவையில் மரித்தார் என்று சொல்லுகிறது. அதற்கு பதிலாக தன்னுடைய குரானை நம்பவும் அவருடைய நபிகளுக்கு முழுமையாக அடிபணியும்படி கட்டளையிடுகிறது. முகமது ஒரு எளிய தீர்க்கதரிசி அல்ல. நரக அக்கினியை தவிர்ப்பதற்காக தன்னை, அதாவது முகமதுவை போற்ற வேண்டும், நினைவில் கொள்ளவும் வேண்டும், இது அவசியம் என்கிறார் அவர். அவரை பின்பற்றவும் அவரைப் போலவே செய்ய வேண்டும் என்பதும் அவசியமாகும். அவரது பெயர் மசூதிகளிலெல்லாம் தொங்குகிறது.
பைபிளில் தீர்க்கதரிசிகள் மற்றும் அப்போஸ்தலர்கள் மக்களை தேவனிடம் அழைக்க உதவினார்கள். அவர்களை ஒருபோதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இஸ்லாம் 1400 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு நபரை பின்பற்றும் மனித வழிபாட்டு முறை, அதாவது ஆங்கிலத்தில் கல்ட் ஆகும். எபிரேய பைபிள்களாகிய பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் கடந்த காலத்தில் இறைவன் அனுப்பிய வார்த்தைகளை சிதைவுற செய்தன என்றும் அவை செல்லாது என்றும் முஸ்லிம் மக்கள் சொல்கின்றனர். ஒவ்வொருவருக்கும் வார்த்தைக்கு வார்த்தை பின்பற்ற வேண்டிய ஒரே முழுமையான உண்மை குரான் தான் என்கின்றனர். இது கேப்ரியல் மூலம் முகமதுவுக்கு அல்லாவால் நேரடியாக கொடுக்கப்பட்டது என்கின்றனர். பல நூற்றாண்டுகளாக தேவன் மனித குலத்திற்கு பலரை கொண்டு வெளிப்படுத்தி பைபிள் எழுதப்பட்டுள்ளது. எந்த ஒரு சாட்சியும் இல்லாத குரான் ஒரே ஒரு மனிதனுக்கு வெளிப்படுத்தப்பட்டு கடவுளின் நேரடி வார்த்தையான அல்லாவை கொண்டுள்ளது என்கின்றனர். இது தொன்று தொற்றிய காலத்திலிருந்து தேவன் பேசியதற்கு மாறாக உள்ளது. இந்த குரான் யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் எல்லா வகையான துர்ப்பெயர்களையும் சொல்லி அழைக்கிறது. விசுவாசிகளாகிய கிறிஸ்தவர்களையும் யூதர்களையும் இந்துக்களையும் அடிபணிய செய்யும்படி அவர்கள் கட்டளையிடப்பட்டுள்ளார்கள். அனைவர்களும் முஸ்லிம்களாக மாறும் வரை அவர்களுடன் போரிட வேண்டும். அப்படி மறுத்தால் எல்லா அவமானங்களையும் ஏற்று அவர்கள் ஒவ்வொரு மாதமும் பாதுகாப்பு பணத்தை செலுத்த வேண்டும். இங்கே நட்புக்கே இடமில்லை. யூதர்களும் கிறிஸ்தவர்களும் வணங்கும் அதே கடவுளை முஸ்லிம்கள் வணங்குவதில்லை. இஸ்லாம் அதன் சொந்த கடவுளை உருவாக்கியுள்ளது. அது ஒரு அரேபிய கடவுள். பைபிளிலிருந்து சில குணங்களையும் மரபுக்களையும் அந்த கடவுள் பெற்றுள்ளது. இது ஒரு புதிய நாடு எங்கேயாவது உருவாகுவது போன்றது. அந்த புதிய நாடு அமெரிக்காவை போன்ற ஒரு பெயரை தனக்கு சூடிக்கொண்டு அடிப்படையான அமெரிக்காவின் மதிப்புகள், சட்டங்கள் மற்றும் வரலாற்றை பெறுகிறது. அதே நேரத்தில் அந்த மதிப்புகளை மிருகத்தனமாக முறுக்கி சிதைத்து வரலாற்றை மீண்டும் எழுதுகிறது. அது நான் தான் உண்மையான அமெரிக்கா என்றும், இன்று நம்மிடம் உள்ள அமெரிக்கா போலியானது, சிதைவு உடையது மற்றும் மோசமானது என்றும் கூறுகிறது. மேலும் அவர்கள் பழைய அமெரிக்காவின் மீது போரை அறிவிப்பதற்காக அதை அறிவித்து அதை அடிபணிய வைக்கும் முயற்சிகளில் ஈடுபடுகிறார்கள். ஆனால் எல்லாமே இழந்து இந்த புதிய அமெரிக்கா தோல்வியுறுகிறது. எனவே திடீரென்று மீண்டும் அந்த அமெரிக்காவுடன் இணைய முயற்சிக்கிறது. ஏன்பா நாம் எல்லாரும் ஒன்று, எங்களுக்கும் அதே மதிப்புகள் சட்டங்கள் உள்ளன, நாம் ஏன் சண்டையிட வேண்டும், ஏன் கைகளை பிடித்து சமாதானமாக கூடாது? இருப்பினும் உங்கள் போலி அமெரிக்காவை விட எங்கள் அமெரிக்கா பெரியது. ஒரு நாள் நீங்கள் அதை உணர்ந்து எங்கள் அமெரிக்காவில் சேருவீர்கள் அல்லது அழிந்து விடுவீர்கள் என்று சொல்வது போன்று உள்ளது. எனவே இஸ்லாம் மிகவும் வித்தியாசமானது. இஸ்லாமிய கடவுள் யூதர்கள் மற்றும் கிறிஸ்தவர்களால் வணங்கப்படும் கடவுளிலிருந்து மிகவும் வேறுபட்டவர். முஸ்லீம்களே, நீங்கள் ஆழமாக எதையும் கற்றுக்கொள்ள இஸ்லாம் விரும்பவில்லை. நீங்கள் கேள்விகளை கேட்க அல்லாவும் முகமதும் விரும்பவில்லை. ஏனெனில் நீங்கள் அப்படி செய்தால் உண்மையை கண்டுபிடித்து விடுவீர்கள். அல்லாஹ் ஒரு பொய்யன். பைபிளிலே பிசாசு ஒரு பொய்யன் என்று சொல்லப்பட்டுள்ளது. அவன் பொய்களுக்கு பிதா என்றும் சொல்லப்பட்டுள்ளது.
திருடன் திருடிய பிறகு எப்படி நான் திருடன் அல்ல, நீதான் திருடன் என்று சொல்லுகிறானோ அப்படித்தான் உள்ளது இஸ்லாமியரின் கதையும். எனவே யாராகிலும் நீங்களும் நானும் ஆபிரகாமின் தேவனைத்தான் வணங்குகிறேன் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளாதீர்கள், ஏமாந்து போகாதீர்கள். இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னையன்றி ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், நித்திய ஜீவனையும் தருவேன் என்று சொன்னார். நன்றி, வணக்கம், சலாம் அலைக்கும்.